ஞானம் அதை நம்ம அங்கீகரிக்கிறோமா? இயேசு கிறிஸ்து ஞானத்தின் வடிவானவர். இன்னைக்கு அநேகர் இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கும் ரட்சிக்கப்படுவதற்கும் தடை என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, நமது சொந்த ஞானம், முன்னோர்களால் போதிக்கப்பட்ட அந்த காரியத்தை நாம் நம்புகிறபடியினால், ஒருவேளை நாம் எந்த பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கிறோமோ அந்த பாரம்பரியத்தையும் அவர்களுடைய ஞானம், அவர்களுடைய ஆலோசனை, அவர்களுடைய புத்திமதி, அவர்கள் மூலம் நமக்கு கிடைச்ச கொஞ்சம் அறிவு, இதை நம்பி நாம் இருக்கிறபடினால் தான் மெய் தேவனை காண முடியாதவர்களாக காணப்படுகிறோம். வசனம் சொல்லுகிறது, எதை பார்க்கிலும், வெள்ளியை பார்க்கிலும் பசும் பொன்னை பார்க்கிலும் என்னுடைய புத்திமதி என்ற ஞானம் உண்டு. வேதத்தை எடுத்து நீ வாசிக்கும் போது அதை நீ அறிந்து கொள்வாய், அங்கீகரித்துக் கொள், ஏற்றுக்கொள். வார்த்தை கிடைக்காத ஒரு காலம் வரலாம். ஆண்டவருடைய கிருபையை நாம் தட்டி கழித்து கொண்டே வரும்போது நம்முடைய வாழ்வினுடைய இறுதி கட்டம் ஒருவேளை சம்பவிக்கலாம். கர்த்தருடைய வருகை ஒருவேளை அந்த நேரத்துல இருக்கலாம். அப்போ நாம் எங்க நாம் செல்ல முடியும்? நித்திய ஜீவனை அறிகிற அறிவு தான் அறிவு. இந்த உலகத்துல எல்லா அறிவும் இருந்தும், எல்லா கனமும் இருந்தும், இயேசு கிறிஸ்துவை குறித்து, பாவ மன்னிப்பை குறித்து, ரட்சிப்பை குறித்து, ஆவியானவரை குறித்து, சத்திய வசனங்களை குறித்து, நித்திய ஜீவனை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, இந்த பூமியிலே அரசாளுகிற ஆயிரம் வருஷம் அரசாட்சியை குறித்து, ஆண்டவராகிய கர்த்தரோடு பிதாவாகிய தேவனோடு யுகம் யுகமாய் வாழ்கின்ற வாழ்க்கை குறித்து நாம் அறியாமல் இருந்தோம்னா ஒன்றும் அறியாத நிர்புடர் நாம் தான். வசனம் அப்படியா சொல்லுகிறது, நீ வெள்ளியை பார்க்கிலும் பசும் பொன்னை பார்க்கிலும், அடுத்த வசனம் முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது. ஞானம் நல்லது. இன்னைக்கு ஞானம் இல்லாததுனால சிம்சோன் என்ன செய்தாரு? இச்சையில விழுந்து தன்னை தேவன் படைத்ததின் நோக்கத்தை இழந்து போய் எதிரிகளுடைய கரங்களை சிக்குண்டு கர்த்தருடைய மிகுந்த கிருபையினால் விடுவிக்கப்பட்டார். அது எவ்வளவு பரிதாபமான ஒரு நிலைமை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஞானமாகிய நான் எப்பவுமே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர். அதே போல ஞானம், புத்தி, அறிவு, விவேகம் எல்லாம் அடங்கிய ஒரு பொக்கிஷ சாலை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வசனம் சொல்லுங்க, ஞானமாகிய நான் விவேகத்தோடு வாசம் பண்ணி நல் யுக்தியான அறிவுகளை கண்டடைகிறேன்.
என்று சொல்லி நாம் அந்த ஞானம் உடையவர்களா இருந்தோம்னா என்ன செய்வோம்? கர்த்தருக்கு பயப்படுவோம். இந்த உலகத்தோட ஒரு வாழ்க்கை முடிந்து போறதுக்கு நாம் மிருகங்கள் கிடையாது. மிருகங்கள் தான் அதோட முடிஞ்சு போயிடும். நம்மளோட நம்ம எவ்வளவு ஆசையாய் வளர்த்தாலும் அந்த நாய் அதோட முடிஞ்சு போயிடும். இந்த பூமியோட முடிஞ்சு போயிடும். இந்த நாய்கள் பரலோக ராஜ்யத்துல என்ன செய்ய முடியாது? நாய்களோ, நீங்க ஆசையாய் வளர்க்கிற பறவைகளோ, ஒருவேளை எதை நீங்க ஒரு அன்பா ஆசையா வளர்க்கிற மிருகங்களோ, அவைகள் அங்க வர முடியாது. அப்படியானா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்ன? தீமையை வெறுப்பது. ஞானம் வந்துச்சாலே புத்திமதியை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு கிருபை வந்துரும். மூடன் தான் ஞானத்தை அலட்சியம் பண்ணுகிறான். கடிந்து கொள்ளுதலை மூடன் விரும்பவே மாட்டான். தான் என்ன பாரம்பரியமாய் கை கொண்டோமோ அதுதான் என்று சொல்லி சாதிக்கிறவர்களாக காணப்படுவாங்க. நான் ஒரு ஆர்சி பாரம்பரியத்திலிருந்து கர்த்தரால என் கண்களை தேவன் திறந்து விட்டு அந்த விக்கிரகாராதனை விட்டு நான் வெளியிலே கொண்டு வரப்பட்டேன். ஆனா எங்களுடைய குடும்பத்துல அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவராக ரட்சிக்கப்பட்டு இன்று வரைக்கும் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. ஆனா என்னுடைய தகப்பனுக்கு அது என்ன செய்யல, அந்த ரட்சிப்பு தூரமானது. காரணம் என்னன்னா, தங்கள் வாழ்க்கையில தங்கள் அறியாமையினால, தன்னுடைய இச்சையினால, தன்னுடைய தெய்வ சித்தத்துக்கு எதிர்த்து நின்றதுனால வந்த அனைத்து காரியங்களுக்கும் ஆண்டவர் மேல பழி போட்டுட்டு அவர் என்ன செய்யல, கடைசி வரைக்கும் மனம் திரும்பாதபடிக்கே மரிச்சு போயிட்டாங்க. அப்போ இந்த காலங்களை நம்ம யோசிக்கும் போது நம்முடைய காலங்கள் இந்த உலகத்துல கொஞ்சம் காலங்கள் தான். எவ்வளவு வருஷம் பெரிய ஆயுசா இருந்தாலும் பலன் என்ன இருக்கிறது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சில பேர் நூத்தி ஐந்து நூத்தி இருபது வயதுல எல்லாம் கேக் வெட்டுற மாதிரிலாம் நிறைய போஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா அந்த வாழ்க்கையினுடைய மேன்மை என்ன? ஒரு நாள்ல அந்த ஒரு நாள் ஒருவேளை அவங்கள எல்லாம் நல்லா பண்ணி கொண்டு வந்து ஒருவேளை அங்க பிக்சர் எடுக்கிறதுக்காக அந்த இவெண்ட்டுக்காக பண்ணுவாங்க. ஆனா அதனுடைய மேன்மை என்ன யோசித்து பார்க்கும்போது அதுல ஒன்றுமே கிடையாது. வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கூனி குறுகி ஒருவரும் பார்க்க முடியாத நிலைமையில எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில வாழ்கிறது மட்டும்தான் அவ்வளவு காலங்கள் வாழ்கிறதுடைய மேன்மை, வேற ஒன்றும் கிடையாது. அப்ப கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், இதுதான் இது ஞானம். தீமையை வெறுப்பது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆண்டவருக்கு பிடிக்கலைன்னா அது எனக்கும் பிடிக்கல. இப்படி ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பக்குவம் உங்ககிட்ட என்கிட்ட இருக்குதா யோசித்து பாருங்க. கர்த்தாவே, நீர் வெறுக்கிறீர்னா எனக்கு வேண்டாம். நீர் வெறு நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கொள்கைகளை நீ வெறுக்கிறாய், ஆனாலும் உன்கிட்ட குறைவு உண்டு சொல்கிறார் ஆண்டவர். குறைவையும் நிறைவையும் பார்க்கிற தேவன், கண் கண்டபடி நீதி செய்கிற தேவன் அல்ல. பல தருணங்கள் கொடுக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில. அப்ப நாம் எதை தெரிந்து கொள்ளுகிறோம்? வசனம் சொல்லுகிறது, ஆலோசனையும் மெய் ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி வல்லமை என்னுடையது. போயிட்டு கண்ட காரியங்களிலே போய் ஆலோசனை கேட்கும் போது, ஒருவேளை உலக ஞானமுடையவர்களிடத்துல ஆலோசனை கேட்கும் போது, இல்லைன்னா ஒரு கம்ப்யூட்டர் பொம்மை கிட்ட ஜாதகத்தையும் ஜோசியங்களையும் போய் பார்த்து செத்தவர்களை உயிரோடு எழுப்புறது போன்ற பல காரியங்களை பார்த்து கல்லறையில் அவர்களுடைய ஆவிகள் இடத்துல பல ஆவிகளோட பேசுகிறது, அந்த ஆலோசனை எடுத்துக்கொள்வது எல்லாமே தீமைக்கு ஏதுவாக தான் ஒரு மனுஷனை அவனுடைய சந்ததியை அழித்து விடும். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. நல் ஆலோசனைகளை உடையவர், நல் யோசனைகளை உடையவர், மெய் ஞானத்தை உடையவர். புத்தி என்னுடையது, வல்லமையும் என்னுடையது. கர்த்தர் சொல்றாரு, எந்த அதிகாரம் நீ பார்த்து கொண்டிருக்க உலகத்துல எல்லாமே என்னால தான் வந்தது. என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீ இருக்கிறார்கள், பூமியில சகல நியாயாதிபதிகள் ஆளுகை செய்கிறார்கள். ஆண்டவருக்கு கீழே தான் எல்லா ஆளுகைகளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துரைத்தனங்கள், அதிகாரங்கள் எல்லாம் மேன்மையாய் நம்முடைய பார்வையில காணப்பட்டாலும் கர்த்தர் அனுமதியாதபடிக்கு ஒரு மனுஷன் ஒரு பதவியில் அமரவும் முடியாது, கீழே இறங்கவும் முடியாது. கர்த்தரே ஒரு குறிப்பிட்ட தீர்மானத்தோடு, பார்வோன் எத்தனை விதமான ஒரு பயங்கரமான இருதயம், கடின உள்ள உடையவன். ஆனா ஆண்டவர் மோசேயை அங்க அனுப்பி எதற்காக? பார்வோனுக்காக அனுப்பல, அடிமைப்படுத்தப்பட்ட ஜனங்களை மீட்டு கொண்டு வருவதற்காக. அந்த பார்வோனின் கடின உள்ளம், அவனை சார்ந்த பிள்ளையுடைய கடின உள்ளங்களை மாற்றி தம் ஜனத்தை விடுவிக்க நிறைய அற்புத அடையாளங்களால் வாதித்தார் என்று நாம் வேதத்துல வாசித்தோம். அப்படி இன்றைக்கு தமது வல்லமையை வெளிப்படுத்துவதிலே ஆண்டவர் நோக்கமுடைய தேவனாக இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, என்னை சிநேகிக்கிறவர்களால் அதிகாலையில உறங்கவே முடியாது. என்னை சிநேகிக்கிறவர்கள் நான் அவர்கள் என்ன செய்வாங்க? அதிகாலையில என் முகத்தை காண வாஞ்சியாய் ஓடி வருவார்கள். அதிகாலையில் என்னை தேடுவார்கள். என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். கர்த்தரை காணணும். ஒருவேளை நாங்க மத்தவங்க சொல்லுகிறத நம்ப முடியல, இயேசுவே உயிருள்ள தெய்வமா நீர் இருந்தா, நீர் ஒருவர் தான் தேவனா இருந்தா என்னோடு பேசும் என்று சொல்லும்போது, எனக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்று சொல்லும்போது கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு தென்படுவார். வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, என்னிடத்துல என்ன இருக்கிறது? அநேகர் நினைப்பாங்க கர்த்தரை ஏற்றுக்கொண்டா இந்த உலகத்துல ஐஸ்வர்யம் இல்லாம இருக்கணும். அப்படி கிடையாது. ஐஸ்வர்யம், கனம், நிலையான பொருள், நீதி எல்லாம் அவரிடத்துல உண்டு. இது வேற விதத்துல இல்ல, ஆண்டவருடைய ஆசீர்வாதம். அதுல என்ன செய்யாது? வேதனையே இருக்காது. அவர் தருகிற ஐஸ்வர்யம், அவர் கொடுக்கிற சமாதானம், அவரால் இணைக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையை போன்ற ஒரு வாழ்க்கை வாலிப பிள்ளைகளுக்கு இருக்க முடியாது. அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. கர்த்தர் கொடுக்கணும்.
ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுத்து விசுவாசத்தின் மூலம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எதுவோ, விடுதலை எதுவோ, ஆலோசனைகள் எதுவோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தனக்குத்தானே ஞானியாய் இருக்கிற ஒருவர் கர்த்தருக்கு பிரியமாய் வாழவே முடியாது. வசனம் அப்படி சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிற, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன் சொன்னவர் வெறும் அன்பு மட்டும்தான் வச்சாரா? நம்மள சில பேர் அன்பா இருக்கிறோம்னு சொல்லுவோம். ஆனா ஒரு அவர்களுடைய ஒரு கஷ்டத்துல உதவ கூட மாட்டோம், இரக்கமற்றவர்களாக வாழுவோம். அப்படி கிடையாது. என்னை சிநேகிக்கிறவர்ல நான் என்ன செய்வேன்? களஞ்சியங்களை நிரப்பும்படிக்கு அவர்களை நீதியின் வழியில் நியாயத்தின் வழியில் நடத்துவேன். நியாய பாதைகள். இன்னைக்கு ஒரு சிலருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அநியாயமாய் சம்பாதித்து வைத்து சொத்துக்களை அபகரித்து அதன் மூலம் அவருடைய குடும்பங்களுக்கு ஆஸ்தியில சாபங்களை சம்பாதித்து வைக்கிறார்கள். ஒன்றுமே இல்லைனாலும் கரங்களின் பிரயாசம், உழைத்து உண்மையாய் நடந்து நேர்மையாய் நடந்து தேவ பயத்தோடு நடக்கிறவருடைய வாழ்க்கை எப்படி செழிப்பா இருக்கும். இயேசுவை அறியாத அநேகம் பிள்ளைகள் கூட அப்படிப்பட்ட நேர்மையான பாதையில சன்மார்க்க நெறியில வாழ்ந்து உத்தமமாய் நல்லா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா சன்மார்க்கனுக்கும் துன்மார்க்கனுக்கும் ஒரே முடிவு. அதனால்தான் நாம என்ன செய்யணும்? அந்த சன்மார்க்க நெறியில மட்டும் இல்லாம நீதிமானாய் மாற்றப்பட வேண்டும். தாயின் கருவில உருவாகும் போதே நாம் பாவத்துல தான் இந்த உலகத்துல பிறக்கிறோம். ஜென்ம சுபாவங்கள் எத்தனையோ சுபாவங்கள் நமக்குள்ள இருக்கிறது. ஆனா வாழ்க்கையில நாம் நடத்தப்படும் போது சில நேரங்கள்ல சூழ்நிலைகள் நமக்குள் நல்ல சுபாவங்களை உண்டாக்கலாம். ஒரு மனிதன் கெட்டு போகிறதும் அருமையான மகனாய் வளர்க்கப்படுறதும் தேவனுடைய கரத்துல, பெற்றோர்கள் கரத்துல. அந்த ஈவு கொடுத்துறாரு, கிஃப்டை நீ அனுபவி என்று கொடுக்கிறார். ஆனா அந்த கிஃப்ட் யாருக்காக? கர்த்தருக்காக சேர்க்க வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட நிலைமையில யாரெல்லாம் பெற்றோர் இருக்கிறாங்களோ, அந்த பிள்ளைகள் பொக்கிஷமாக கருதப்படுகிறாங்களோ, இயேசுவுக்காக என்று வளர்க்கப்படுகிறாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே சிறந்த முறையில இருக்கும் என்பதுல ஒரு சந்தேகம் இல்லை. இப்படிப்பட்ட தேவனை நாம் அங்கீகரிக்கிறோமா? ஞானம், விவேகம், அறிவு ஒரு பாக்ஸ்ல போட்டு மூணையும் வச்சு வெள்ளியை விட பொண்ணை விட முத்துக்களை விட இன்னும் என்னென்னமோ இருக்கு, பதும ராகம், இதெல்லாம் நம்ம வந்து பரலோகத்தினுடைய மேன்மையை பார்க்கிறோம். அப்படி பல விதத்துல எல்லாம் செய்யப்பட்ட அந்த அந்த ஒரு பெரிய பாக்ஸ்ல போட்டு வச்சது மாதிரி இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு ஜீவனுள்ள தேவனை நீங்க இருதயத்துல ஏற்றுக்கொள்ளும் போது, நான் ஏற்றுக்கொள்ளும் போது அனைத்தும் எனக்குள்ள வந்து விடுகிறது. அப்ப கர்த்தர் சமூகத்துல நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். இந்த சங்கீதம் இந்த புத்தகத்துல நம்ம நீதிமொழிகளை நம்ம வாசித்தோம்ல, இந்த எட்டாம் அதிகாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஞான ஞானம் ஞானத்தினால் வருகின்ற சகலவித நன்மைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை வேணும்னாலும் அந்த ஞானத்துக்கு நாம் ஞானம் என்கிற ஒன்று நாம் உடையவர்களாக இருக்கும்போது நமது வாழ்வுல என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை குறித்து எட்டாம் அதிகாரம் முழுவதுமே சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கிறதுனால நம்மை நோக்கி கூப்பிடுகிற சப்தங்கள், நம்மோடு பேசுகிற ஜனங்களுடைய இருதயங்களை அறியாத பட்சத்துல நம்ம இந்த உலகத்துல பரிசுத்தமாய் தூய்மையாய் நிச்சயமா என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் தான் ஆதியும் அந்தமாய் இருக்கிறேன். இதுல நான் வாசிக்கும் போது பாருங்க, இருபத்தி மூன்றாம் வசனம், பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன், ஆழங்களும் ஜலம் புரண்டு வரும் ஊற்றுகளும் உண்டாகும் முன்னே நான் ஜனிப்பிக்கப்பட்டேன். பிதாவினுடைய மடியில செல்ல பிள்ளையாய் நான் இருந்தேன் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி பிதாவும் குமாரனும் ஒன்றாய் இருந்தாங்க. ஏன் பிரிந்து குமாரன் வடிவில நமக்கு வந்தார், நமக்குள்ள வந்தார்னா நம்ம மேல வச்ச அன்பு, பிதா வச்சிருந்த அன்பு, தனது செல்ல குமாரனை நமக்காக இந்த பூமியில அனுப்பினார். சூரிய பிரகாசத்தை நாம் மேல பார்க்கிறோம். ஆனா அந்த சூரிய பிரகாசத்திலிருந்து வருகிற ஒளி கதிர்களை நம்ம வெளியே போகும்போது உணர்கிறோம். வீட்டுக்குள்ள இருக்கும்போது வெளிச்சத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம் இது பகல் நேரம் என்று சொல்லி. அப்படியே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நமக்காக திரியேக தேவன், ஒரே தேவன் மூன்று விதங்களிலே நமக்குள்ளாக நம்ம உலகத்திலே கிரியை செய்து வருகிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இருபத்தி ஏழாம் வசனம், வானங்களை பட்டு படைக்கையில் அங்கே இருந்தேன், சமுத்திர விலாசத்தை வட்டணிக்கையில் உயரத்தில் மேகங்களை ஸ்தாபித்து சமுத்திரத்தின் ஊற்றுகளை அடைத்து வைக்கையில் சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு நீங்காதபடி கட்டளையிடும் போது பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்தும் போதெல்லாம் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன். முப்பதாம் வசனம், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியார்ந்து எப்போதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். பிதாவோடு இயேசு களி கூர்ந்து வாழ்ந்தாரே. இன்னைக்கு இயேசுவோடு நாம் களி கூற முடிகிறதா? இயேசு கிறிஸ்துவுக்குள் ஒரு முழுமை அனுபவிக்க முடிகிறதா? முழுமையான சந்தோஷத்தை, பாதுகாவலை, சமாதானத்தை உணர முடிகிறதா என்று கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது. என்னை ஏற்றுக்கொள், என்னை அங்கீகரித்துக்கொள். என்னை நீ அங்கீகரிக்கும் போது எனக்குள் இருக்கிற சகலவித நன்மைகளோடு உன் இருதயத்திலே வாசம் பண்ண, உன் வாழ்விலே வாசம் பண்ண, உன் குடும்பத்தின் தலைவனாக இருக்க நான் காத்திருக்கிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால் முப்பத்தி மூணாம் வசனம் சொல்றது, நீங்க புத்தியை அடையும்படி புத்தியை கேட்டு ஞானம் அடையுங்கள். இன்னைக்கு யார் யாரையோ புத்தியை கேட்டு இன்னைக்கு சினிமா துறையில இருக்க பெரிய பெரியவங்க, அரசியல் தலைவர்கள், நல்லா நிறைய டேலண்ட் உள்ளவங்க, பலவிதமான நூதனமான காரியங்களை கேட்டு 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 நடக்கிற இந்த உலகத்துல கர்த்தர் சொல்றார், என் புத்திமதியை கேள், என் ஞானம் அடை, அதை விட்டு விலகாதே. ஒவ்வொரு நாளும் உன்னோட பேசுவேன். ஆண்டவர் நம்ம கூட பேசுறதுக்கு நமக்கு பாதையை தெரியப்படுத்த ஆசையா இருக்கிறார். அவருடைய வாசற்படியிலே நித்தம் விழித்திருந்து கதவு நிலையருகே காத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்றார். நாம் இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறுவோம். கர்த்தரை ஏற்றுக்கொள்வோம், அங்கீகரிப்போம். அவர் கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகளால் அதை போஜனமாக நாம் புசிக்க ஆரம்பிப்போம். அவர் அருளின ஆவியானவரால் நிரப்பப்படுவோம். வாழ்க்கை வளமாக கர்த்தர் மாற்றுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்தின் படி மோசேயோடு இருந்த தேவன் உங்களோடு இருந்து வெற்றி சிறக்க பண்ணுவார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன் இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைங்களை பிளஸ் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீங்க பேசின வார்த்தைகளுக்கு நாங்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் இதய கதவை அடைத்து வைத்து பாரம்பரியமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த பாரம்பரிய கட்டுகள், பாவக்கட்டுகள், அக்கிரம கட்டுகள், மீறுதலின் கட்டுகளை உடைத்து இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் இரத்தத்தினால் ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரின் முத்திரையை இவர்கள் மேல போடும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறப்பா. ஆண்டவரே, அவருடைய மனதை குருடாக்குகிற குருட்டு தன்மைகளை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். நீ பார்வை கொடுப்பீராக, பார்வை கொடுப்பீராக, செவி சாய்த்து கேட்க கிருபை தருவீராக. ஆலோசனை கர்த்தராக இருந்தருளும். குடும்பங்களை கட்டி எழுப்பும், ஊழியங்களை கட்டி எழுப்பும். அல்ல பொருளாதாரங்கள்ல பிளெஸ்ஸிங்ஸ் கொடுங்க. அநேகருக்கு அள்ளி கொடுக்கத்தக்கதாய் ஆசீர்வதிங்க. இந்த உலகத்துல எவ்வளவு தாராளமாய் உமக்காக ஆண்டவரை யாருக்கெல்லாம் நாங்க செய்யறோமோ பரலோகத்தில் எங்கள் பொக்கிஷங்கள் மிகுதியாகிக் கொண்டே இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இரக்கம் செய்து நாங்கள் இரக்கத்தை பெற்று பிறருக்கு இரக்கம் செய்ய எங்களை பலப்படுத்துங்க. எங்களோடு தங்கியிருங்க. எங்களை சொப்பனத்தின் மூலமாக, சூழ்நிலைகள் மூலமாக, தரிசனங்கள் மூலமாக வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. பெரிய காரியத்தை செய்யும். துதிகன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.